என் செல்ல குழந்தையே, இந்த வராகி இன்று உனக்கு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். யார் மீது இந்த வராகி என்னுடைய பார்வை முழுமையாக இருக்கின்றதோ அவர்களால் மட்டுமே இந்த ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையின் விடியலில் என்னுடைய வார்த்தைகளை கேட்க முடியும். இது உனக்கானதா என்று ஒரு முறை நீ முயற்சி செய்து பார்த்தால் போதும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் நடக்கும். மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நடந்தே தீரும். என்றும் என்றென்றும் உனக்காக நான் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறேனோ அதையெல்லாம் அந்தந்த நேரத்தில் சரியாக செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த விஷயத்தை, அதாவது உன் தாயானவள் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் பல சோதனைகளை எதிர்கொள்கின்ற மனிதர்கள் ஏராளம். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் பல இன்னல்களையும் துன்பங்களையும் சந்தித்து கொண்டிருப்பவர்கள் ஏராளம். தன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எத்தனை பெரிய விஷயங்களை கொடுத்தாலும் இதையெல்லாம் ஒன்றுமில்லாததாக ஆக்குகின்றவர்களும் ஏராளம். தனக்கு கிடைத்ததை வைத்து வாழ்கின்றவர்கள் ஏராளம். தனக்கு கிடைத்தது போதாது என்று சொல்லி வருந்துகின்றவர்களும் ஏராளம். இப்படியாக வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து மிகுந்த மனவேதனையோடு இங்கு இருக்கின்றவர்கள் ஏராளம். அதனால் எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலுமே நம்மை தேடி வருகின்ற மனிதர்களை நாம் எந்த வகையிலும் வேதனைப்படுத்த நினைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களோடும் பலவிதமான சோதனைகளோடும் ஒருவர் நம்மை தேடி வருவார். அவர்கள் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு ஆறுதலுக்காக நம்மை தேடி வந்திருக்கலாம். அதனால் யார் உன் முன்னால் வந்து நின்றாலும் சட்டென்று ஒரு நொடியில் யார் மனதையும் புண்படுத்திவிடக்கூடாது. என் குழந்தையே, நினைத்தது நடக்கவில்லை என்றால் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை ஒருவர் மதிப்பிடுகிறாரா? நீ இப்படித்தான் என்று கருத்து சொல்கிறாரா? உனக்கு நீ யார் என்று தெரியும் அல்லவா? அதனால் இவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து கொண்டிருக்காதே.
எப்பொழுதுமே உன்னை பார்த்து தவறாக பேசுகிறவர்களை கண்டுகொள்ளாதே. எல்லோருக்கும் உன்னை நிரூபிக்க நேரமும் இல்லை, அது உனக்கு தேவையும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு கடந்து செல். என்ன நடந்தாலும் நீ அதனை ஏற்றுக்கொள். ஏனென்றால் காரணமில்லாமல் எதுவும் நடக்கப் போவது கிடையாது. முக்கியமாக உன்னை நீயே மதிக்கவில்லை, புரிந்து கொள்ளவில்லை என்றால் இங்கு எதுவுமே மாறப்போவதும் இல்லை என்பதனை உணர்ந்துவிடு. உன் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையும் உன் மீது உனக்கிருக்கின்ற புரிதலும் தான் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை ஏமாற்றியவர்களை நீ மன்னித்தாலும் நீ கண்ணீர் சிந்தி தெய்வத்திடம் புலம்பி இருக்கிறாய். அதை தெய்வம் ஒருபோதும் மறக்காது. அவர்களை மன்னிக்கவும் செய்யாது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தர்மத்தின் முன்னால் தலைகுனிய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தும் ஏது நடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயங்கள் கிடைத்தும் என் பிள்ளை, இதற்கெல்லாம் ஒருபோதும் நீ கலங்கிவிடக்கூடாது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்றாலும், இந்த தருணம் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்றாலும் அத்தனைக்குமான மகிழ்ச்சியும் அத்தனைக்குமான வெற்றியும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன் அம்மா உன் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் நான் உன்னுடைய தைரியத்தை சோதித்து பார்க்கிறேன். உன்னால் தனித்து நிற்க முடியுமா என்று உன்னுடைய தன்னம்பிக்கையை நான் சோதித்து பார்க்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் உனக்குள் இதைத்தான் புகுத்த முயற்சி செய்கிறேன். ஏன் தெரியுமா? எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் தவறான பாதையில் செல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவன் விதியை யாராலும் மாற்ற முடியாது. உனக்கு எந்த வாழ்க்கையில் யார் நிரந்தரமானவர்கள் என்று நீ நினைக்கிறாயோ அவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்லவும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாருக்கு எந்த நேரம் என்ன நடக்கும் என்பது கணிக்க முடியாத ஒரு விஷயம். எந்த இடத்திலும் தனித்து நிற்க என் குழந்தை நீ கற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு உன்னை தவிர வேறு யாருமே இங்கு துணை கிடையாது என்பதனை புரிந்து கொள். இதை நீ உணர்ந்து விட்டாலே உனக்கு வெற்றி கிடைக்கும். என் பிள்ளையே, யாரையும் நம்பி நீ இங்கு பிறக்கவில்லை. யாரும் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையின் அற்புதங்களை நடத்துவார்கள் என்று நீ எண்ணவில்லை. நீ நீயாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற வெற்றியை பெற முடியும் என்பதனை நீ நம்பினால் போதும். என் குழந்தையே, நம்முடைய வாழ்க்கையில் என்னதான் சிலரிடம் உரிமையோடு பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுவார்கள்.
எப்பொழுதும் அவர்களோடு பாசமாக நடந்து கொண்டாலும் வேறு யாரோ ஒருவருக்காக சில நேரங்களில் உன்னை மூன்றாவது மனிதனாக நடத்துவார்கள். யார் மீதும் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைக்காதே. அந்த நம்பிக்கை அதிகமாக உடையும் பொழுது இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு வெறுக்க தோன்றிவிடும். இந்த வாழ்க்கை எதற்கென்று யோசிக்க தோன்றிவிடும். அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னை நான் சோதித்து பார்க்கிறேன். தனித்து விடப்பட்டாலும் என் பிள்ளை நல்லபடியாக வாழ்ந்து விடுமா என்று, தனித்து விடப்பட்டாலும் என் குழந்தை மகிழ்ச்சியோடு இருந்து விடுமா என்று நான் அதனால்தான் எப்பொழுதும் தனிமையில் உன்னை நான் நிம்மதியாக இருக்கச் சொல்கின்றேன். பணத்தால் சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பணம் இல்லாமல் இங்கு நிறைய மனிதர்கள் சந்தோஷத்தை இழந்திருக்கிறார்கள் என்பதும் உண்மை. எதையும் இருப்பவர்களுக்கு அதன் அருமை புரியாது. எதையும் இழப்பவர்களுக்குத்தான் அதன் அருமை என்னவென்று தெரியும். எல்லாவற்றிற்குமே ஒரு முக்கியத்துவம் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை சரியாக உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் எந்த இடத்திலும் நான் வருகிறேன் என்பதனை நீ கவனிக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்திட்டாலும் இந்த வாழ்க்கை அத்தனை கஷ்டத்திலிருந்தும் உனக்கு சரியானதொரு புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். எல்லாவற்றிலும் என் பிள்ளை இனி சர்வ நிச்சயமான ஒரு வெற்றிக்கு உன்னை நீ நோக்கி அழைத்து கொண்டே இரு. நீ ஆசைப்படுவதை விடவும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். நம்பிக்கை துரோகம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். அதை செய்கின்றவர்கள் ஒரு நாள் வாழ்க்கை இல்லாமல் தனித்து நிற்க வேண்டிய நிலை வரும். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. எதையுமே சகித்து கொண்டே வாழ வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் உனக்கு கிடையாது. வாழ்க்கை யாருக்கு எந்த உரிமையை கொடுக்க வேண்டுமோ அந்த உரிமையை கொடுத்து நீ எப்பேற்பட்ட நிலையில் இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கிறாயோ அப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை ஒரு முறைதான். அதை வாழ நினைப்பதும் அதை வீணடித்து தெருவில் நிற்பதும் அவரவர் கைகளில் இருக்கின்றது. எல்லோருக்கும் ஒரு நாள் நம் வாழ்க்கை இத்தோடு முடிந்தது, இனிமேல் நாம் பார்த்து கொள்ளலாம் ஒரு எண்ணம் வரும். அந்த நேரம் அத்தனையையும் முடித்து வைக்கும் சூழ்நிலையும் வரும். எதையுமே கடந்து உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள். எப்படி வாழவே கூடாது என்று நினைத்தோமோ அப்படி ஒரு வாழ்க்கை ஒருவருக்கு அமையும் பொழுது நிச்சயமாக அதிலிருந்து வெளிவர ஒரு நொடிப்பொழுதிலும் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை.
அவரவர் தன்மானத்தை இழிவுபடுத்தும் நிலை வரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு எந்த இடத்திலும் சரியானதை கொடுக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு விலகிவிடுவது நல்லது. காலம் கற்றுக் கொடுக்கும் பாடம் போல எந்த ஒரு ஆசானும் இந்த வாழ்க்கையில் எதையும் யாருக்கும் கற்றுக் கொடுக்க முடியாது. நீ கற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் எதுவென்றாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கையை சரியாக நீ வழிநடத்தி வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்பதும் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய அளவில் நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னுடைய வலிகளும் வேதனைகளும் உன்னோடு போகட்டும் என்று விட்டுவிட வேண்டும். இதுவரை நீ சிலருக்கு சிலரது வாழ்க்கையில் இடையூறாக இருந்து இருக்கிறாய் என்று நினைக்கிறாய் அல்லவா? அதுவும் உனக்கு தாமதமாகவே புரிந்திருக்கிறது. யாருக்கும் தொந்தரவாக இருக்கக்கூடாது என்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். அவர்கள் அவர்களது வாழ்க்கையை அவர்களுக்கு பிடித்தவருடன் பிடித்தது போல வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று நீ ஒதுங்கிச் செல்லவும் நினைக்கிறாய். என் குழந்தையே, மற்றவர்கள் வாழ்க்கையில் நாம் தேவையில்லாமல் வந்து அவர்களை செய்த தொந்தரவிற்கு மன்னிப்பு கேட்கின்ற ஒரு மனநிலைக்கு கூட என் பிள்ளை வந்துவிட்டது. இது போன்றெல்லாம் ஒரு பிள்ளை எப்பொழுது யோசிக்கிறதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை வெறுப்பின் உச்சத்தை அவர்களுக்கு காண்பித்து கொடுத்து விட்டது என்று அர்த்தம். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் கடந்து வந்த பாதையில் நமக்கு சில அழியாத நினைவுகள் இருக்கும். அந்த நினைவுகளை நாம் பொக்கிஷமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடையும் பொழுதும் கலங்கும் பொழுதும் நாம் கடந்து வந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த பல சந்தோஷங்கள் நம்மை உயிர்ப்போடு வாழச் செய்யும். அந்த நேரங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நம்மை கடந்து போகச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பார்ப்பதை எல்லாம் கேட்டு மனது அடம்பிடிக்கும். எதையாவது நினைத்து கவலைப்படும். அன்பிற்கு ஏங்கும். அவசர அவசரமாக கோபப்படும். விமர்சனங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் விம்மி அழும். இது உன் மனம் என்னும் ஒரு குழந்தை. அதற்கு அன்பாகச் சொல்லி எதையும் புரிய வைத்துப்பார். எல்லாமும் ஒரு நாள் நிச்சயமாக சரியாகிவிடும். அந்த மனது இப்படித்தானே செய்கிறது. சட்டென்று யார் என்ன சொன்னாலும் அதை எதிர்கொள்ள துணிவில்லாமல் கலங்கி விடுகின்றது. யார் என்ன பேசினாலும் அவசர அவசரமாக கோபப்படுகிறது. அன்பிற்கு அது ஏங்குவதை பார்த்தால் எதிரில் இருப்பவர்களுக்கே இரக்கம் வந்துவிடும். எதையாவது எப்பொழுதும் நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, இப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சட்டென்று ஒரு முடிவுக்கு கொண்டு வராமல் நீ அன்பாக யோசித்து பார்த்தாயானால் எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக சரியாகிவிடும் என்பதனை அதற்கு சொல்லும் பொழுது அதுவும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கும் அல்லவா?
என் குழந்தையே, எது நடந்தாலுமே நாம் யோசிக்கின்றபடி இந்த வாழ்க்கையில் நமக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. வாழ்க்கை அவ்வளவு எளிமையாக யாருக்கும் அமைந்துவிடவில்லை. இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக யாருக்கும் எதையும் கொடுப்பதில்லை. என் குழந்தையே, என்னதான் நடந்தாலும் ஏதுதான் நடந்தாலும் நீ எல்லா இடத்திலும் கவனமாக நின்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற வெற்றியை நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ அனுபவிக்க நினைத்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நிச்சயமாக உன்னுடைய முயற்சியால் நீ பெற்றிடுவாய். இன்று இந்த நேரம் நான் உன்னோடு பேசுகின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தின் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு நிறைவாகவே நடக்கும் என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். அத்தனைக்குமான வெற்றி என் பிள்ளைக்கு நிச்சயமாக கிடைக்கும். அத்தனைக்குமான மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு என்றும் சரியானதாக கிடைக்கும். உன்னுடைய சூழ்நிலைகளை கவனம் கொண்டு உன்னை அவமானப்படுத்திய மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நிச்சயமாக நீ நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடந்தும் ஏது நடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயம் கிடைத்தும் எதற்கும் கலங்கிவிட வேண்டிய கட்டாயமில்லை. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை நிகழ்த்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நின்று என் பிள்ளை நல்ல மாற்றத்தை அடையும் பொழுது இந்த வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமுமே நம் வசமாகும் என்பதனை உனக்கு புரிய வைத்துவிடும். தெய்வம் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை நடத்தட்டும். யாரையும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும் பொழுதும் அவர்களின் குணம் மாறும் பொழுதும் நீ கைவிடப்பட்டால் கலங்கி போய் விடுவாய். அதனால் எதுவென்றும் என்னவென்றும் சரியாக நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கென மாறக்கூடிய நேரம். நல்லபடியாக இரு. உனக்கு நல்லது நடக்கும். என்றும் உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு என்னுடைய ஆசிகள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.